கர்ப்ப காலத்தில் வேலை செய்வது மிகவும் நல்லது என்று நினைத்து ஒரு சில கர்ப்பிணி பெண்கள் வீட்டில் உள்ள அனைத்து வேலைகளையும் தானே இழுத்து போட்டுக்கொண்டு செய்வார்கள். கர்ப்ப காலத்தில் வேலை செய்வது சுகப்பிரசவத்திற்கு வழிவகுக்கும் என்றாலும் ஒரு சில வேலையை செய்யாமல் இருப்பது சிறந்தது. ஆரோக்கியமான உணவுகளை உண்பது, உடற்பயிற்சி செய்வது, மனதை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது மட்டுமல்லாமல் ஒரு சில வேலைகளை கர்ப்ப காலத்தில் செய்யாமல் இருக்க வேண்டும். கர்ப்ப காலத்தில் செய்யக்கூடாத வேலைகள் என்னென்ன என்பதை இப்போது பார்க்கலாம் வாருங்கள். முதலாவது, நீங்கள் கர்ப்பமாக இருக்கும் போது வீட்டை துடைத்து சுத்தம் செய்யும் வேலையை கெமிக்கல்களை பயன்படுத்தி செய்ய வேண்டாம். நீங்கள் வீட்டை துடைத்து சுத்தமாக பயன்படுத்தும் டிடர்ஜென்ட்டுகள், சோப்பாயில் மற்றும் கிளீனிங் ஏஜென்ட் போன்றவைகள் கர்ப்ப காலத்தில் சென்சிட்டிவாக இருக்கும் உங்களது ஸ்கின்னில் அலர்ஜியை உண்டாக்கும். இரண்டாவது, கர்ப்ப காலத்தில் நீங்கள் மிகவும் அதிகமாக வளைவது ஆபத்தை உண்டாக்கும். வீடை துடைக்கும் வேலையை செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு இதுவும் ஒரு காரணமாகும். மூன்றாவது, கர்ப்ப காலத்தில் உங்களது மூட்டுக்கள் மற்றும் எலும்புகள் மிகவும் மிருதுவாக இருக்கும். எனவே நீங்கள் மிக அதிகமாக உங்களது உடலை வருத்தி கொள்ளக்கூடாது. நீங்கள் வீட்டை சுத்தம் செய்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தால் மாப்பை பயன்படுத்துவது சிறந்தது. நான்காவது, நீங்கள் வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்ப்பவராக இருந்தால் கர்ப்ப காலத்தில் அதை குளிக்க வைக்க வேண்டாம். ஐந்தாவது, குளியலறை மற்றும் கழிப்பறைகளை சுத்தம் செய்ய பயன்படுத்தும் பொருட்கள் கர்ப்ப காலத்தில் மிகவும் ஆபத்தை விளைவிக்கும். எனவே இந்த வேலைகளை செய்ய வீட்டில் உள்ளவர்களின் உதவியை நாடலாம். ஆறாவது, துணி துவைப்பது கர்ப்ப காலத்தில் செய்யக்கூடாத வேலைகளில் ஒன்றாகும். நீண்ட நேரம் குனிந்து நிறைய துணிகளை துவைப்பது உங்கள் இடுப்புக்கு மிகுந்த சிரமத்தை உண்டாக்கும். துணி துவைக்கும் இடங்களில் உள்ள சோப்பு நுரையால் நீங்கள் கீழே விழ வாய்ப்புகள் அதிகம் என்பதால் இது போன்ற வேலைகளில் ஈடுபடும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஏழாவது, கனமான பொருட்களை தூக்க வேண்டிய வேலைகளை செய்வதை தவிர்க்க வேண்டும். இது உங்களது முதுகு பகுதிக்கு சிறந்தது அல்ல. ஏணியில் ஏறுவது போன்ற வேலைகளை செய்வதும் கர்ப்ப காலத்தில் கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய ஒன்று. இந்த தகவல்ல ஏதேனும் சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங் this video.